தயவு. பாகம் 23. திருவடி புகழ்ச்சி. திருவடி புகழ்ச்சி மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வரி எண் 91. மாதேவி எங்கள் மலைமங்கை என்னம்மை மென் மலர்க்கையால் வருடும் பதம். மாதேவி எங்கள் மலைமங்கை என்னம்மை மென் மலர்க்கையால் வருடும் பதம். இது முதல் திருவடியை அடுத்து முன்னின்று நேர்முகமாக போற்றும் விளக்கம் வருகின்றது. இங்கு திருமுன் இருந்து போற்றும் தருணம் பழைய தத்துவ கற்பனா உண்மைகள் பளிச்சிட்டு மறைகின்றன. நிலை கொள்ளுவது திருவடி ஒன்றே ஆகும். நிலை கொள்ளுவது திருவடி ஒன்றே ஆகும். இந்த பத ஜோதியின் அருள்தான் நம்மை ஈன்ற தாயாம். இது என்னம்மை எனப்படுகின்றது. இந்த அருள் அன்னை உலகெல்லாம் நிறைந்த ஜோதிமலையின் கூரே ஆகும். இதுவே எங்கள் மாதேவி மலைமங்கை எனப்பட்டு உள்ளது. அந்த அன்னை அருளே நம் அறிவு என்னும் மென்மலர் கரமாகி மென்மையாக திருவடியை உணர்த்துகின்றது. இச்செய்தி எவ்வளவு நயமாகவும் தெளிவாகவும் என்னம்மை மென் மலர்க்கையால் வருடும் பதம் என்று குறிக்கப்பெற்றுள்ளது. இப்படியாக விளங்கும் உண்மை பொருளை நேரடியாக கண்டு அனுபவியாமல் ஏதேதோ கற்பனை பண்ணி கொண்டு பல்வேறு நூல்களில் ஆதாரங்களை தேடிக்கொண்டு வந்து காட்டி பொருள் விளக்கம் செய்வது எதுபோல எனில், வண்ணத் தோற்ற காட்சியை கண்டு மகிழும் ஆட்சி கண் பார்வை பெறாத ஒருவனுக்கு நிறங்களையும் அவற்றின் அழகமை கோலங்களையும் பற்றி கதை கதையாக எவ்வளவு சொன்னாலும் என்னத்தான் புரிந்து கொள்ள முடியும்?
அருள் உணர்வு என்னும் கண்ணை திறப்பித்து உண்மையை உள்ளபடி காணச் செய்வதுதான் முறையாகும். அருள் உணர்வு என்னும் கண்ணை திறப்பித்து உண்மையை உள்ளபடி காணச் செய்வதுதான் முறையாகும். அம்முறையான செயல்தான் வள்ளல் சன்மார்க்கம் செய்ய வந்துள்ளது. அருட்கண் பெற வாரீர், அருட்கண் பெற வாரீர். அடுத்ததாக அடி எண் 92. மரளியை உதைத்தருள் கழற்பதம் அரக்கனை மலைக்கு அடர்க்கும் பதம். மரளியை உதைத்தருள் கழற்பதம் அரக்கனை மலைக்கு அடர்க்கும் பதம். அருளாளன் திருவடி அகனின்று ஒளிர்கின்றது. அருளாளன் திருவடி அகனின்று ஒளிர்கின்றது. அது நமக்கு எல்லா நன்மையும் நல்லின்ப வாழ்வும் தரவே காத்திருக்கின்றது. நம் பக்குவம் எதிர்பார்த்துத்தான் தாழ்த்திருக்கின்றது. நமக்கு வேண்டிய வேண்டியாங்கு வழங்கிக் கொண்டுதான் உள்ளது. ஒருவன் அருட்பதத்தை அருளால் அறிந்து அடையாதவரை, ஒருவன் அருட்பதத்தை அருளால் அறிந்து அடையாதவரை அவனுக்கு அறக்கருணையால் இன்ப வழியில் செலுத்தியும் மரக்கருணையால் துன்ப வழியில் கடத்தியும் மேல்நிலைக்கு ஏற்ற வேண்டி இருக்கின்றதாம். அந்த மேல்நிலை அனுபவம் எவ்வளவோ காலமாக எத்தனையோ பிறவிகளில் வாழ்ந்து வாழ்ந்து சிறிது சிறிதாக திரட்டி கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றதாம். அறக்கருணையால் பிறவி நலம் சூழ்கின்றது, இன்பமயமாய்த் தோற்றும். மரக்கருணையால் இரவி, அதாவது இறப்பு, இருள் சூழும்போது துன்பமயமாய்த் தோற்றுகின்றது. இருளுக்கு பின் ஒளி போன்று இறப்புக்கு பின் பிறப்பு தொடர்வது திரு உள்ளமே. ஆன்மா அருட்பக்குவம் அடைந்த போது இறை இன்பானுபவம் ஏற்படுகின்றது. அந்த இன்பானுபவம் என்றும் கெடாது நீங்காது இருக்க மரணத்தையே ஒழித்து விட வேண்டி இருக்கின்றது. இச்செய்தியைத்தான் இங்கு மரளியை உதைத்தருள் கழற்பதம் என்ற சொற்றொடரால் குறிக்க நேர்ந்துள்ளதாம். மரணமே மரக்கருணை செயலாக விளங்கலின் அதுவே மரளி என உருவகம் செய்யப்பட்டுள்ளதாம். அந்த மர மரளியாம் மரணத்தை தீர்த்து கட்டும் ஆற்றல் வீர கழலணி திருவடிக்கு உண்டு என காட்டப்பெறுகின்றது. கழற்பதம் திருவடியின் அருளாற்றலை குறிப்பது.
கடவுள் திருவடியின் கீழ்தான் ஆன்மா அழுந்தி கிடக்கின்றது. கடவுள் திருவடியின் கீழ்தான் ஆன்மா அழுந்தி கிடக்கின்றது. ஆணவ அகங்கார ஆன்மா ராவணனாக உருவகம். அது எகரமாம் பத்தாயிருத்தலின் பத்து தலை ராவணன் என்றனர். இந்த ஆன்மபோதம் ஒழிக்கப்படவே ஆண்டவர் திருவடி திகழும் ஜோதி நிலையே கையிலையாக மேல் நின்று அழுத்துகின்றதாக கற்பனை. அகங்கார போதம் அழிந்து பக்தி பரவசம் ஏற்படும்படி தன் உயிர் நாடிகளையே 1000 தந்தியாக்கி யாழில், அதாவது ராவண யாழில் பூட்டி சமாதானம் விளைவிக்கும் சாமகானம் இசைத்தானாம் ராவணன். கைலை நாதன் இறங்கி அவனுக்கு கருணை பாலித்தான் என்பது ஒரு நல்ல கற்பனைதான். என்று ஆணவ அகங்காரம் ஒழிய, அருள் அனுபவம் உண்டாக ஜீவதயா ஒழுக்கத்தோடு கூடிய சத்விசாரமும் பரோபகார செயலும் தான் புரிய வேண்டி உள்ளன. பக்தி வழிபாட்டாலும் வீணா கானத்தாலும் பெறப்படும் நாத பிரமானுபவம் முடிவில் உள் ஒடுங்க செய்வதே அன்றி இறை இன்ப அனுபவத்தை இங்கு என்றும் வாழச் செய்வதாய் இல்லை என்று காண்கின்றோம். உள் ஒடுங்கச் செய்வதே அன்றி இறை இன்பானுபவத்தே இங்கு என்றும் வாழச் செய்வதாய் இல்லை என்று காண்கின்றோம். முன் மரளியை உதைத்து மார்கண்டனுடைய மரணத்தை ஒழித்து என்றும் 16ஆக இருக்கச் செய்தது அக ஆன்மானுபவ நிலையே ஆகும். யாதெனில் ஆன்ம ஞானத்தால் அதனையே விடாப்பிடியாக லிங்க வடிவில் பற்றி இருக்கும்போது காலன் வந்து பாசம் வீச அந்த லிங்கத்திலிருந்து எழுந்த சிவசக்தி அக்காலனை காலால் உதைத்து ஒழித்து விட்டதாம். பின்னர் அந்த மார்கண்டன் அப்படியே நிறை ஞானமாகிய 16 கலைமதி வண்ணமாய் அகநிலையில் தங்கிவிட்டானாம். இது உடலற்ற அக ஆன்ம நிலையே ஆகும். இது உடலற்ற அக ஆன்ம நிலையே ஆகும். இந்த உடற்பந்தம் நீங்கின ஆன்ம நிலை வாழ்வே மரணமில்லா வாழ்வாக மரளியை வென்ற கதையாக விளங்குவது. இதில் ஆன்ம இயற்கை நித்தியமானது என்பதும் அந்நிலையை பற்றி அதுவாகி இருந்து கொண்டு விட்டால் சூழ் உடல் நீங்கிய போதிலும் அந்த நித்திய ஆன்ம நிலையே மரணம் தவிர்த்த பிறவா இரவா நிலையாக கொல்லப்பட்டதில் சிறப்பொன்றும் இல்லை என இன்று அறிகின்றோம். ஆகவே சூழ் உடலே சுத்த நித்திய தேகமாக ஆக்கப்பெற்று அழிவின்றி கடவுள் இன்ப வாழ்வில் ஒழிவின்றி என்றும் வாழ்கின்ற வாழ்வே மரணமில்லா பெருவாழ்வு என வழங்கப் பெற்றுள்ளோம். இந்த திருவடியின் நிறை அருட்பெரும் செயலால் இதுவே இங்கு மரளியை உதைத்தருள் கழற்பதம் என்று குறிக்கப்பெற்றுள்ளது. அடுத்ததாக அடி எண் 93. வஞ்சமறு நெஞ்சினிட எஞ்சலர விஞ்சு திரள் மஞ்சுர விளங்கும் பதம். வஞ்சமறு நெஞ்சினிட எஞ்சலர விஞ்சு திரள் மஞ்சுர விளங்கும் பதம். நெஞ்சு என்பது மனம், இதயம் என்று கூறுவர். இது கீழ்நிலையாகவே கொள்ளுகின்றனர் பலரும். ஆனால் உண்மையில் சுத்தானுபவ நிலையில் கடவுள் பதம் விலங்கு மேலிடமாகவே இருக்கின்றதாம். ஏழாம் நிராதார உயிர்நிலையில் விளங்குவதே உண்மையில் நெஞ்சு எனல் வேண்டும். உண்மையில் ஏழாம் நிராதார உயிர்நிலையில் விளங்குவதே நெஞ்சு எனல் வேண்டும். அது அவாவெகுளி மயக்கத்தால் இழுத்து கொக்கியால் வளைத்து வைக்கப்பட்டுள்ளது கீழ்நிலையாம். கொம்பை விலக்கிவிட்டு பார்த்தால் அது நஞ்சு என தோற்றும். ஆகவே மேலே உள்ளது மெய்யான நெஞ்சு. இந்த சுத்த நெஞ்சினிடையே விளங்குகின்றது நம் அருட்ஜோதி பதம். இது மஞ்சுர விளங்கும் பதம் எனப்பட்டுள்ளது. மஞ்சு என்றால் அழகு என்று பொருளாம். இங்கு குறிக்கப்படுகின்ற எழில் சாதாரணமான அழிந்து ஒழியக்கூடிய பொங்கி மங்கிடும் எழில் அல்ல. என்றும் எவ்வகையிலும் அழியாது மங்கள மண்ணெழில் வண்ணமாய் திகழ்வதாம். இவ்வுண்மையை சுட்டவேத்தான் அந்நெஞ்சினிடை நிலவும் பதத்திற்கு வஞ்சமறு எஞ்சலர விஞ்சுதிரள் விஞ்சுதிரள் மஞ்சு உரை என்னும் நான்கு அடைமொழியை அணிபெற அடுக்கி அளித்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். இவற்றிற்கு பொருள் வஞ்சமறு வஞ்சமறு வஞ்சனையை ஒழிக்கும், எஞ்சல் அற சற்றும் குறைவு இன்றி, விஞ்சு திரள் பேராற்றல் கொண்டு, மஞ்சு உற அழகு நிறைந்து விளங்கும்படி உள்ளது இந்த பதம் என்பது கருத்து. மேலும் இந்நெஞ்சிடை திகழ்கின்ற பதம் நாற்றிசையும் நான்கியல் கொண்டு நலமெல்லாம் அருள்வதாய் உள்ளதால் இங்ஙனம் நான்கு பண்பு அடை வழங்கப்பட்டதாய் காணலாம். அன்றியும் இந்நான்கு சொற்களிலும் வந்துள்ள இஞ்சு என்னும் மெய்யும் கூட நான்காவது மெய்நிலை வரிசையில் வந்துள்ளதாய் தமிழ் நெடுங்கணக்கிடை கண்டுகொள்ளலாகின்றது. அடுத்ததாக அடி எண் 94. வந்தனை செய் புந்தி அவர் தம் துயர் தவிர்ந்திட உன் மந்தனம் நவிற்றும் பதம். வந்தனை செய் புந்தி அவர் தம் துயர் தவிர்ந்திட உன் மந்தனம் நவிற்றும் பதம். மனத்தில் கவலை ஏற்படும் போது புத்தி மயக்குற கவலை மிகுவதாம். அதனால் துன்பம் பெருகும். வேறு பல வகையில் அழிகின்றவர்களை விட கவலையால் மாண்டொழிகின்றவர்கள் கணக்கில் அடங்காதவர்களாம். மனக்கவலையை ஒழித்துவிட்டு துன்பமில்லாது இன்போடு வாழ்வது எப்படி என்று பலர் எண்ணுகின்றார்கள். அது பெற வழி தேடி அலைகின்றார்கள் பலர். கூடா நெறியினும் சென்று தவறிவிடுகின்றனர் பலர். தனக்கு உவமையில்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கின்றார் பொய்யா மொழியார். அவர் தாளை அவன் அருளாலேயே அறியாமல் பிறர் எவர் எவரோ சொல்லுவதையெல்லாம் கேட்டு கேட்டு பத உண்மையை காணாது பதை பதைத்து தலைந்து பாழ்பட்டு போகின்றதை எங்கும் காண்கின்றோம். அவன் தாளை அவன் அருளாலேயே அறியாமல் பிறர் எவர் எவரோ சொல்லுவதையெல்லாம் கேட்டு கேட்டு பத உண்மையை காணாது பதை பதைத்தலைந்து பாழ்பட்டு போகின்றதை எங்கும் காண்கின்றோம். இப்போது அந்த மெய்ப்பதத்தை நம் மெய் விழி முன் நிறுத்துகின்றார் வள்ளலடிகள். இப்போது அந்த மெய் பதத்தை நம் மெய் விழி முன் நிறுத்துகின்றார் வள்ளல் அடிகை. இதனை உள்ளுணர்வோடு போற்றி வணங்கி உண்மை தெளிவும் உபசாந்த அமைதியும் அடையலாம் என்பது ஆன்றோர் கருத்து. சிலர் எவ்வளவோ உருக்கத்தோடு வந்தனை வழிபாடு செய்கின்றார்கள். செய்தும் அவர்கள் புந்தி மயக்கம் நீங்கி சிந்தனையில் தெளிவு பெற்றிருக்கின்றார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கின்றது. சிந்தனை தெளிவு உண்டாகவில்லை என்பது நிச்சயம். அத்தெளிவு தரவல்ல உண்மையை எவரும் எடுத்துச் சொல்லவில்லை. அதற்கு மாறாக எத்தனையோ கலைகளையும் கற்பனா விளக்கங்களையும் கொள்கை கோட்பாடுகளையும் வழங்கி விரிவுரைகளையும் உபதேசங்களையும் புரிந்து உண்மையை கொஞ்சமும் அறியக்கூடாதபடி செய்துவிட்டுள்ளனர் பலரும். இப்போதுதான் உண்மையை உள்ளபடி எடுத்து இயம்பி உள்ளத்தில் தெளிவு ஏற்படுத்தி துயர் தவிர்க்கும் ரகசியத்தை பெற வழிகாட்டுகின்றார் நம் வள்ளல் அருட்பிரகாசர். பத உண்மையை நமக்கு இதில் நேரடியாக காட்டிவிட்டுள்ளார். நாமே அப்பதநிலை உற்று வந்தனை செய்து உய்யத்தான் வழிவகை வழங்கியுள்ளார். நாம் தயா ஒருமையோடு திருவடி முன்னின்று உளம் உருகி போற்றினால் அகமிருந்தே மந்தனம், அதாவது அறிவறிய ரகசியம் சிறிது சிறிதாக வெளிப்படுத்துகின்றார். யார் எனில் அந்த பதத்திற்கு உரிய அருட்பெரும் பதி. இப்படி திருமுன் வேண்டியே தீரா கவலையெல்லாம், யாராலும் தீர்க்கப்படாத கவலையெல்லாம் தீர்த்து கொள்ளலாம் என்பது அனுபவமே. மீண்டும் கவனிப்போம். நாம் தயா ஒருமையோடு திருவடி முன்னின்று உளமுருகி போற்றினால் அகமிருந்தே மந்தனம், அதாவது அறிவறிய ரகசியமெல்லாம் சிறிது சிறிதாக வெளிப்படுத்துகின்றார். யாரெனில் அந்த பதத்திற்கு உரிய அருட்பெரும்பதி. இப்படி இந்த திருமுன் வேண்டியே தீரா கவலையெல்லாம், யாராலும் தீர்க்கப்படாத கவலையெல்லாம் தீர்த்து கொள்ளலாம் என்பது அனுபவமே. அடுத்ததாக அடி எண் 95. மாறிலொரு மாறனுளம் ஈரின் மகிழ் வீறியிட மாறி நடமாடும் பதம். மாறிலொரு மாறனுளம் ஈரின் மகிழ் வீறியிட மாறி நடமாடும் பதம். மதுரையில் பாண்டியனுக்காக கால் மாறி நின்று ஆடியதாக ஒரு தெய்வ தத்துவ நிகழ்ச்சி கற்பனை கதை எல்லாமாம். அதன் உண்மை என்ன எனில், உண்மை இதுதான். அதாவது அகமிருந்து ஆளும் கடவுள் உண்மை வெளிப்பட்டு விளங்கி மனித வாழ்விலே இறை இன்ப அனுபவம் ஏற்பட திருவருளே செய்துள்ள ஏற்பாடு இவை எல்லாமாம். இதில் வெற்று புற வரலாறு மட்டும் ஆராய்ந்து பார்த்து அவநம்பிக்கை கொள்ளப்படாது. அருள் உணர்வோடு அகநிலை நின்று உண்மை கண்டு உயர் இன்பம் பெற வேண்டுவதே ஆண்டவர் திருவுள்ளம். அருள் உணர்வோடு அகநிலை நின்று உண்மை கண்டு உயரின்பம் பெற வேண்டுவதே ஆண்டவர் திருவுள்ளம். ஆகவே அப்படியான உண்மையை காண முற்படுவோம். அதாவது கடவுள் ஆடல் வெற்று கூத்தல்ல, பிரபஞ்ச உயிர் பொருள்களின் இடையரா இருந்து வரும் இயக்கமே ஆகும். இந்த இயக்கம் ஏன் என்றால் அந்த கடவுள் உண்மையே வெளியாகி ஆன்மானுபவத்தில் கொல்லப்படுவதற்கே ஆகும். இந்த கடவுள் உண்மைதான் இந்த திருவடி புகழ்ச்சி அடியில் குறிப்பிடுகின்றார் நம் வள்ளல் பிரான். முதலில் மாறில் ஒரு மாறன், அதாவது மாற்றமில்லாத நேர்மையான ஒப்பற்ற பாண்டிய மன்னனாம். இப்பாண்டியன் வேண்டுகைக்காக அவன் உள மகிழத்தான் ஆடினானாம். அப்பாண்டி நாடே தன் பழம்பதியாக கொண்ட பரமன் பாண்டிய மண்டலம் முதலியன தத்துவமே ஆகும். தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமாமே என்பது திருமூலர் வாக்கு. கடவுள் கடவுள்தான் என்றும் ஒருபடித்தாய் மாற்றமில்லாது விளங்கிக் கொண்டிருப்பவர். அவர்தானே நம் ஒவ்வொருவருமாய் தோன்றியிருக்கின்றதும் உண்மையே. கடவுள்தான் என்றும் ஒருபடித்தாய் மாற்றமில்லாது விளங்கிக் கொண்டிருப்பவர். அவர்தானே நம் ஒவ்வொருவருமாய் தோன்றியிருக்கின்றதும் உண்மையே. ஆனால் அவர் நாம் ஆகிவிடவில்லை. அவர் அவராகவே அகத்தில் இருந்து கொண்டு நமது என்னும் உயிர் உடம்பு ஏற்று விளங்குதல் மெய்யே. இந்த உண்மைதான் மாறில் மாறன், அதாவது கடவுளே மனிதனாய் மாற்றமில்லாது மாறினது போல் விளங்குகின்றாராம். எதற்காக இம்மாற்றம் என்றால் உள்ளம் அதாவது ஆன்மா ஈரில் மகிழ் வீரியிட, ஈரில் மகிழ் வீரியிட அதாவது முடிவில்லாத ஆன்மப்பேறு அடைந்திடற்கே ஆகும். இதன் பொருட்டே அப்பதம் மாறி நடமாடுகின்றதாம். பதம் மாறி ஆடுதலாவது கால் மாறி ஆடுவதாம். கால் என்பது தமிழ் எண் குறியீட்டில் வா ஆகும். இது சிவத்தில் இடதுபுறம் இருக்கின்றது. அந்த கால் வலத்தில் கொண்டால் வசி அல்லது வாசி என்றாம். இதனால் அக உலகில் சிதம்பரத்தில் இடகால் தூக்கி சிவநடனம் ஆடுவது அறிவறிய சிதம்பர ரகசியமாய் இருக்கின்றது. பாண்டிப்பதியிலே வலக்கால் தூக்கியாடும் வாசி நடனம் உலகறிய நடக்கும் செயல் திருவிளையாடல்களாய் கூறப்படுகின்றன. இவ்வுடலோடு கூடிய உயிரனுபவம் இல்லாமல் ஆன்மானுபவமாகிய ஆனந்தம் எப்படி விளங்க முடியும்? ஆகவே தான் மாறிலா சிவபதி இப்படி ஒரு மனிதனாய் வாசி நாதனாய் விளங்குகின்றார் என்பது உண்மையே. அகமாகிய நிலையில் பதமாக விளங்குவதே சிவமாயிருப்பது. அகமாகிய நிலையில் பதமாக விளங்குவதே சிவமாயிருப்பது. ஆம், அந்த அகநிலை நின்று நோக்கினால்தான் சிவமாக அனுபவமாகும். அதற்கு மாறாக புறமிருந்து பார்க்கும்போது வகர முதலாய்க்கொண்டு வாசி ஆகத்தான் காண்கின்றோம். உண்மையில் சிவம் வாசியாகிவிடவில்லை. புறத்திருந்து காணலால் அப்படி சிவமே வா சி வாசி என ஆகத் தோன்றுகின்றதாம். இப்படி பதம் இருநிலை கொண்டு விளங்குவதால் தான் மனிதனுக்கு ஆனந்த அனுபவம் சித்திப்பதாயிருக்கின்றது. இவ்வுண்மை கண்டு உயர்பதம் பெற வேண்டுவது கடவுள் திருவுள்ளம். உண்மை அறிந்து அடையாது கற்பனை கதைகளையே படித்தும் பேசியும் நடித்தும் மடிந்தும் போவது திருவுள்ளச் சம்மதம் அல்ல என்று இன்று அறிகின்றோம். உலகுக்கு உண்மை தரும் சுத்த சன்மார்க்கம் மெய்ப்பொருளையே இப்படி வழங்கும் தயவு.